senthil balaji கோவையில் போட்டியிட ஸ்டாலின் வேண்டுகோள். கடந்த தேர்தலிலேயே அதிமுகவின் கோட்டையாக இருந்த கோவை உள்ளாட்சி தேர்தல், எம்பி தேர்தலில் எல்லாம் செந்தில் பாலாஜியால் வெற்றி வாகை சூடியது. அந்த வெற்றியை மீண்டும் சுருக்க வேண்டுமே ஆனால் செந்தில் பாலாஜி கரூரை தவிர்த்து கோவையில் போட்டியிட வேண்டும். அப்பொழுதுதான் திமுகவின் வெற்றி என்பது கோவையை சுற்றியுள்ள பகுதிகள் முழுவதும் அதிகமாக கிடைக்கும். கரூரை பொறுத்தவரை செந்தில் பாலாஜி அங்கு செல்லாமலேயே அவரால் வெற்றி பெற முடியும் என அறிவாலயம் கருதுகிறது. அதிமுகவின் முக்கிய தளபதியாக இருக்கக்கூடிய வேலுமணியின் செல்வாக்கை உடைக்க வேண்டுமானால் செந்தில் பாலாஜியின் முழு கவனமும் கோவையிலே இருக்க வேண்டும் என ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியிடம் பல்வேறு திட்டங்களை கொடுத்துள்ளதாகவும், கொங்கு மண்டலத்தில் ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 வேட்பாளர்களை தேர்வு செய்யும் படலமும் நடந்து முடிந்துள்ளது. இதுபோன்று கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜியை வைத்து திமுக தலைமை என்னென்னவெல்லாம் திட்டமிட்டு இருக்கிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். வாருங்கள்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தேர்தல் நெருங்க நெருங்க தமிழக அரசியல் களம் பரபரப்பாக்கி வருகிறது. ஒருபுறம் அதிமுக தவெக கட்சிகள் திடீரென அரசியல் ரீதியாக நெருங்கி வர தொடங்கியுள்ளன. எதிரணி தரப்புகள் பலமாகி வரும் சூழலில் அவர்களின் வியூகங்களை வீழ்த்த திமுக தயாராகி வருகிறது. தேர்தல் தொடர்பாக மூத்த தலைவர்களுடன் பல்வேறு கட்ட ஆலோசனைகளை நடத்தி வரும் mk stalin இப்போதே திமுக போட்டியிடும் இடங்களில் ஒரு தொகுதிக்கு 3 வேட்பாளர்கள் வீதம் ஒரு உத்தேச பட்டியலை தயாரித்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த உத்தேச பட்டியலில் ஆச்சரியமான விஷயங்கள் பல இருப்பதாகவும் அறிவாலய வட்டாரங்கள் மூத்த தலைவர்கள் கிசுகிசுகின்றனர். இதில் மிக முக்கியமான விஷயம், வரும் தேர்தலில் கோவையில் செந்தில் பாலாஜியை நிறுத்தலாம் எனவும் இதற்கு என்ன கூறுகிறீர்கள் என்று செந்தில் பாலாஜியெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் கருத்து கேட்டிருப்பதாகவும் அறிவாலய வட்டாரங்களில் கூறப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் இந்த திடீர் முடிவுக்கு வர என்ன காரணம், அது குறித்து பின்னோக்கி பார்ப்போம். கடந்த 2021 தேர்தலில் திமுகவுக்கு பெரிதும் பின்னடைவாக அமைந்தது கொங்கு மண்டலம். கோவை உள்ளடக்கிய மேற்கு மண்டலத்தில் உள்ள 6 மாவட்டங்களில் இங்குள்ள 39 தொகுதிகளில் 23 தொகுதிகளை அதிமுக கூட்டணி வென்றுள்ளது. எதிர்க்கட்சிகளிடம் உள்ள இந்த தொகுதிகளை திமுக வசம் மீட்டெடுக்கும் ஒரே சக்தி செந்தில் பாலாஜிக்குத்தான் இருப்பதாக திமுக தலைவர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டுள்ளனர். அவர் மீதான நம்பிக்கையின் அடிப்படையிலேயே கொங்கு மண்டல பொறுப்பை செந்தில் பாலாஜியிடம் திமுக தலைமை கொடுத்தது. கொங்கு மண்டல பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நியமிக்கப்பட்ட பிறகு அடுத்து வந்த தேர்தலில் திமுக மிகப்பெரிய எழுச்சியை கண்டது. அது நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், உள்ளாட்சி தேர்தலாகட்டும், அதிலும் எல்லாத்திலுமே வேலுமணிக்கு அதிமுகவுக்கு தகுந்த பாடங்களை கற்பித்து அபார வெற்றியை திமுக பெற்றது என்பது செந்தில் பாலாஜியால் மட்டுமே என்பதை அறிவாலயம் முழுவதும் உணர்கின்றனர். வரும் சட்டசபை தேர்தலிலும் கொங்கு மண்டலத்தில் திமுகவை வெற்றி பெறச் செய்து அதை முதல்வருக்கு காணிக்கையாக்க வேண்டும் என senthil balaji பம்பரமாக செயல்பட்டு வருகிறார். திமுக தலைமை வைத்திருக்கும் நம்பிக்கையை நிறைவேற்றும் பொருட்டு ஏற்கனவே சுறுசுறுப்பாக களமிறக்கிவிட்ட senthil balaji Kongu மண்டல நிர்வாகிகளுடன் அவ்வப்பொழுது தொடர் ஆலோசனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இது தவிர தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அடிமட்ட நிர்வாகிகள் வரை சந்தித்து திமுகவின் பலம் பலவீனங்கள் கேட்டறிந்துள்ளார். முதலில் கோவை மாவட்டத்தில் அதிமுக வசம் உள்ள 10 தொகுதிகளை மீட்கும் திட்டத்தை முதலில் வகுத்துள்ளார் senthil balaji. இதற்கு sp velumani போன்ற அதிமுக பெரும் புள்ளிகளை பலவீனப்படுத்த சில திட்டங்களை senthil balaji வசம் உள்ளதாகவும் கோவை மாவட்ட திமுக நிர்வாகிகள் கூறுகின்றனர். மேற்கு மண்டலத்தில் திமுகவை வெற்றி பெற செய்ய எந்த நடவடிக்கையும் senthil balaji எடுக்கலாம் என்று திமுக தலைமை முழு சுதந்திரம் அவருக்கு அளித்துள்ளது. சமீபத்திய கோவை மாநகர மாவட்ட செயலாளராக இருந்த முன்னாள் எம்எல்ஏ கார்த்தி அவர்களது பதவி மாற்றப்பட்டதற்கு செந்தில் பாலாஜியின் சிக்னலே காரணமும், திமுகவுக்குள் உள்ளடி வேலையை பார்ப்பவர்கள் கோஷ்டி சேர்ப்பவர்களை கட்டம் கட்டி வைத்துள்ளார் senthil balaji. அவர்களை போன்றவர்களையும் களை எடுத்தே ஆக வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. senthil balaji கொடுக்கும் பேப்பரை அப்படியே முரசொலியில் ஏற்றும் வேலையை அறிவாலயம் செய்ய வேண்டும் என திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வருகிறது. எனினும் சொந்த ஊர் சொந்த தொகுதி கரூர் என்பதால் செந்தில் பாலாஜியால் வாரம் ஒன்று என்ற முறைதான் கோவைக்கு வந்து தேர்தல் பணிகளை செந்தில் பாலாஜியால் கவனிக்க முடிகிறது. தன்னால் தேர்தல் பணிகளில் சுணக்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதால் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதில் தொடங்கி பூத் கமிட்டி வேலைகள் வரை தனக்கு வேண்டப்பட்டவர்களை நியமித்து senthil balaji கண்காணித்து வருகிறார். இதையெல்லாம் திமுக தலைமை உணர்ந்துள்ளதால் தான் இந்த முறை கரூருக்கு பதிலாக கோவையில் போட்டியிட வேண்டும் என செந்தில் பாலாஜியிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் மண்ணின் மைந்தர்களுக்கு வாய்ப்பு தராமல் வெளியூர்காரருக்கு வாய்ப்பு தருவதா என்று கேள்வி எழலாம். வரும் தேர்தலில் திமுகவின் வெற்றி முக்கியம் என்று கோவையில் உள்ள கவுன்சிலர்கள் தொடங்கி எம்பிக்கள் வரை அத்தனை பேரும் கோவையில் senthil balaji தான் போட்டியிட வேண்டும், அப்பொழுதுதான் வேலுமணியை சமாளிக்க முடியும் என்ற ஒரே முடிவில் அறிவாலயத்துக்கு தகவல் அனுப்பியுள்ளனர். செந்தில் பாலாஜியோ கோவையில் நேரடியாக போட்டியிட்டால் திமுகவினர் மத்தியில் உற்சாகம் பிறக்கும் எனவும் செந்தில் பாலாஜியின் முழு கவனமும் கோவையில் தான் இருக்கும் என்று ஸ்டாலின் கருதுகிறார். எனினும் இந்த விவகாரத்தில் senthil balaji எடுக்கும் முடிவே இறுதியானது, முடிவெடுப்பது அவரது முழு உரிமை என்று இந்த விஷயத்தில் திமுக தலைமை அவருக்கான வேண்டுகோளை தான் விடுத்துள்ளதை தவிர எந்த அழுத்தத்தையும் தரவில்லை எனவும், கரூரா கோவையா என்ற இறுதி முடிவை எடுப்பது செந்தில் பாலாஜியின் கையில் தான் உள்ளது. பார்க்கலாம். இனி ஒவ்வொரு நாளும் தேர்தல் திருவிழா என்பது தமிழகத்தில் பல்வேறு அரங்கேற்றங்களை நிகழ்த்தவிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பீகார் தேர்தல் நவம்பர் மாதம் நடக்க இருக்கிறது. அதை முடிந்தவுடன் தமிழகத்தின் களம் போர்க்களமாகத்தான் இருக்கும் என்றுதான் டெல்லியிலிருந்து வரும் தகவல்கள் எல்லாம் தெரிவிக்கிறது. பார்க்கலாம் என்னதான் செய்ய போகிறார்கள், யார் யாரை வெல்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். பாருங்கள்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.